இந்த சித்தி எம்புட்டுக்கான துணியை கொடுத்துட்டு இருக்கு. கேட்டதுக்கு எம்புட்டு போல இருக்குது துவைச்சிருமான்னாங்க. சரின்ட்டு பார்த்தா எம்புட்டு துணி அம்புட்டையும் கலத்தி கலத்தி போட்டுருவாங்க போல. அப்பப்போ ஊற வச்சு துவைச்சாதான் என்னவா? நம்ம துணியெல்லாம் நம்ம கசக்கி போடல. அவங்க பிள்ளைனா எப்படிலாம் கொடுப்பாங்களா? அதானே, அவங்க பிள்ளைகளுக்கு ஏன் கொடுக்க போறாங்க? அடுத்த பிள்ளை தானே, என்னவும் செய்யட்டு எப்படியும் போகட்டு அப்படிதானே நினைப்பாங்க. என்ன செய்ய, நம்ம தலையெழுத்து துணி துவைச்சு வாய்ஸ் ஃபுல்லா வாழ்க்கையை கழிக்கணும்ட்டு எழுதியிருக்கான் போல. பிறந்தப்போவே அம்மா முழுங்கிட்டோம். நம்ம அம்மா இருந்தா இப்படியெல்லாம் நம்மளை வேலை செய்ய விடுவாங்களா? எப்படி பார்த்துக்கிடுவாங்க? சித்தி சித்தி தான், என்னைக்கு அம்மா ஆக முடியாது. ஒருவேளை நமக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சித்தி தான் பிளான் போடுதாங்களா? வர சம்பந்தத்தை எல்லாம் தட்டி தட்டி விடுதாக. இவங்களுக்கே கடைசி வரை வேலை பார்த்து கொடுக்கணும்ட்டு நினைக்காங்களோ என்னமோ. யாரு கண்டா, இருந்தாலும் இருக்கலாம். நம்ம இருந்து கடைசி வரை வேலை பார்க்கறது நான் பெருசா நினைக்கல. இருந்தாலும் அப்பா பாவம், நம்மள நினைச்சு நினைச்சே உருகுவாரு. கடவுள் எல்லாத்துக்கும் நல்ல தலையெழுத்தை எழுதுவாரு. என்னமோ தெரியல, நமக்கு மட்டும் இப்படி தலையில எழுதிட்டாரு. என்ன செய்ய, நம்ம நேரத்துக்கு நம்ம அத்தானும் நம்மள வேண்டான்ட்டாரு. கோயிலுக்கு வருவாரு, பார்க்கலாம் பேசலான்ட்டா. அவர் என்னமோ நம்ம துட்டுக்கு ஆசைப்படுதான்னு நினைச்சுக்கிட்டாரு. சரி, கடவுளா நமக்கு வழி விடாம போவாரு. கண்டிப்பா நான் அத்தா மேல வச்சிருக்க பாசம் உண்மைன்ட்டா கடவுள் கண்டிப்பா என்ன என் கூட அத்தான் கூட சேர்த்து வைப்பாரு. எனக்கு நம்பிக்கை இருக்கு. எல்லாரும் பணம் வந்தா மாறிடுவாங்க போல. நம்ம அத்தானை அப்படி நினைக்கல. நினைச்சிருந்தா அப்படி பேசியிருக்கவே மாட்டோம். அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, நம்ம தப்பா நினைச்சுக்கிட்டாரு. சரி சரி, எல்லாம் காலம் மாத்தும். இம்புட்டு நாள் இருந்துட்டோம்ல, பொறுத்தே இருப்போம். கண்டிப்பா நம்மளை தேடி வருவாரு. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் எல்லாம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் நம்ம வீட்டுல பாரமா தான் இருக்கும். என்ன செய்ய, நல்லா படிச்சிருந்தா கூட ஒரு வேலையை பார்த்தா அது நம்ம போயிருக்கலாம். நம்ம படிச்சதும் 10 10க்கு எங்க சொல்லி கொடுக்கான்? அப்படியே வேலை பார்க்கறதுனாலும் இந்த சித்தி விட்டுருமாக்கும். இவ என்ன நம்ம வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசிச்சுட்டு கிடக்கா? அடியே, என்ன பவித்ரா? ஆ, என்ன மஞ்சு, வா. என்ன இந்நேரமா வந்திருக்க? வீட்டுல வேலை எதுவும் இல்லையாக்கும்? ஆமா, இப்ப பூ கடைக்குல நீ போயிட்டு இருந்த, ஏன் நீ போகலையா? அடியே, மணி என்ன ஆகுது? 2 மணி ஆகுது. சாப்பாட்டாயே வந்துருச்சு. இந்நேரம் எவன் பூ வாங்குதான்? காலை நேரம் வித்துட்டா கூட அப்படியே கிளுகிளுன்ட்டு வாங்கிடலாம். பூ வியாபாரமே இல்லடி. பூவும் வாழையும் கூடிருச்சு. அம்மாவுக்கு முடியாதனால நான் போயிருந்தேன். இப்ப அம்மா கொஞ்சம் பரவாயில்ல. நாளையில இருந்து அம்மா பூ கடைக்கு போயிரும். இருந்தாலும் எனக்கு லீவு தானே, நானும் போய் இருப்பேன். ஆமா, நீ என்ன ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க? நான் வர்றது கூட தெரியாம என்ன யோசிச்சுட்டு இருக்க? வழக்கம் போல உங்க சித்தி துணி கொடுத்து விட்டுருச்சா? ஆமா, அதை ஏன் கேக்குத? நம்ம கதை எப்பவும் உள்ளதானே மஞ்சு. நமக்கெல்லாம் நல்ல காலமே வராது, நல்ல தலையெழுத்தும் இல்ல. என்ன செய்ய, வீட்டுல இருக்கிற துணியை துவச்சுக்கிட்டு பத்து பாத்திரத்தை தேய்ச்சிக்கிட்டு உள்ள சாப்பிட்டுட்டு இருந்துட வேண்டியதான். என்ன செய்ய, நீ என்னைக்கு கல்யாணம் ஆகி இன்னொருத்தன் வீட்டுக்கு போறியோ அன்னைக்குதான் பவித்ரா உனக்கு விடிவு காலம். அது வரையும் இப்படிதான் உன் சித்தி போட்டு பாடா படுத்தும். பார்த்தா நான் அந்த வேலை செய்யல இந்த வேலை செய்யலன்னு ஊரெல்லாம் இப்படிதான் சொல்லிட்டு தெரியுது. நேத்து நம்ம முக்கு கடை இருக்குல்ல, அதான் அந்த கட்டையிறு கடை, அங்க போய் இருந்து அவங்க பொண்டாட்டிட்ட உன்னைய பத்தி ஒரே குறையான். எங்க அம்மா தான் சொல்லுச்சு.
<laughs> அது தெரிஞ்ச கதை தானே மஞ்சு, எனக்கே தெரியுமே. என்கிட்ட எம்பிட்டோ வேற சொல்லியிருக்காங்க, நீ இப்படி மாங்கு மாங்குன்னு மாடு மாதிரி வீட்டுல வேலை பாக்குத, உன் சித்தி உன்னைய பத்தி ஊரெல்லாம் குறை சொல்லுதுன்னு என்கிட்ட எல்லாரும் சொல்லுவாங்க. அது எனக்கு தெரியதான் செய்யும். எதுக்குதான் இப்படி சொல்லுவாங்களோ தெரியல. எப்படியும் அப்படிதான், அவங்க அவங்க பிள்ளை அவங்களுக்கு, அடுத்த பிள்ளை அடுத்த பிள்ளை தானே. நானும் எம்பிட்டு வேலை தான் பார்க்க மஞ்சு, முடியல வர வர. ஏ அப்பா தான் பாவமா இருக்குது, எனக்கு எதுவும் கல்யாணம் ஆகலன்ட்டு ரொம்ப வருத்தப்படுதாரு மனுஷன். மாத்திரை மருந்து கூட எடுத்துக்க மாட்டேக்காரு, கோயில் குளத்துக்கு கூப்பிட்டா கூட வர மாட்டேக்காரு. என்ன செய்யன்றது எனக்கு தெரியல. எங்க அப்பாவுக்காவது எனக்கு ஒரு நல்ல சம்மந்தம் அமைஞ்சிராதான்ட்டு தான் இருக்கேன்.
கவலைப்படாதடி, நல்ல வாழ்க்கை உனக்கு அமையும் சரியா? எங்க இருந்தா நீ நல்லா இருப்ப. அதாவது வீட்டுல இருக்கிற பிள்ளைங்க வீட்டுல கஷ்டப்பட்டா போற இடத்துல நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீ வீட்டுல இல்ல, பிறந்ததுல இருந்தே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்க. போற இடத்துல கண்டிப்பா நல்லா இருப்ப, கவலைப்படாத. என்ன பவித்ரா? அப்புறம் உன்ட்ட ஏதோ சொல்ல நினைச்சேனே. இன்னைக்கு ஏன் நீ கோயில் வரல பவித்ரா? நேத்து நீ ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இருந்தில்ல, அதான் முடி ஒன்ன குத்தவா என்ன குத்தவான்னு நினைச்ச. <laughs> அவர்கிட்ட பேசிட்டு இருந்தல்ல?
ஆமா ஆமா, பேசிட்டு இருந்தேன். ஏன் மஞ்சு, அவருக்கு என்ன?
அட ஏன் ஏண்டி இம்புட்டு பதட்டம்? நீ பேசுற பார்த்தா ஏதோ ரொம்ப பழக்கான ஒரு மாதிரி இருக்கு. <laughs> அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன் பாரு.
ப்ளீஸ் டி, சொல்லுடி, விளையாடாத, சொல்லு. அவருக்கு என்ன? நேத்து வந்தார்ல, பாத்து இல்ல, என்ற ஒரு ஆள் பேசிட்டு இருந்தாரு. அவர் யாரும் இல்ல, எங்க தூரத்து சொந்தம் தான். என்னடி அவருக்கு, சொல்லு.
ஓஹோ அப்படியா, சரி சரி. அவருக்கு சொல்ல மாட்டேனே, <laughs> உன்னைய கொஞ்சம் கடுப்பேத்தி பார்த்துட்டு அப்புறமா சொல்றேன்.
Please D, please Manju, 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 please Manju, எனக்காக சொல்லு. அவருக்கு என்ன சொல்லுடி, நானே எவ்வளவு கஷ்டத்துல இருக்கேன், சொல்லு ப்ளீஸ்.
சரி சரி, நீ பேசுற பார்த்தா பாவமா தான் இருக்கு, ரொம்ப வேற கெஞ்சுற. <laughs> நேத்து நீ பேசிட்டு இருந்தேல்ல கோயிலுக்குள்ள, அந்த ஆளு இன்னைக்கு வந்து ரொம்ப நேரமா நின்னாரு. நானும் இவர் எதுக்கு ரொம்ப நேரமா வந்து நின்னாரு, நேத்து நீ பேசிட்டு இருந்த நான் பார்த்தேன்ல, அப்ப அவர்கிட்டே போய் கேட்டேன், இங்க ரொம்ப நேரமா நிக்கல, கோயிலும் மூட போறாங்க என்னன்னேன்னு. அவரு ஒண்ணும் இல்லாம சும்மா தான் நிக்கேனாரு. பூ வாங்குறீங்களா அப்படின்னேன். இல்ல வேணாம், நான் கோயிலுக்கு வரல, ஒரு ஆளுக்காக நிக்கேன் அப்படின்னாரு. அதான் உனக்காக ஒரு வேளை நிப்பாரோ என்னமோன்ட்டு கேட்டேன்.
இன்னைக்கா மஞ்சு? இன்னைக்கு வந்தாரு காலையிலையா? அவரு தானடி நல்லா பாத்திலடி, தெரியும்லடி, பாருடி. மஞ்சு விளையாடாத, சொல்லு. உள் நீச்சல்லாம் அப்புறமா அடிக்கலாம். அடி பாருடி, உனக்கு வேணா ஏதாவது வாங்கி தரேன், ப்ளீஸ் மஞ்சு.
அடேங்க அப்பா, நீ பேசுற படப்படப்ப பார்த்தா ஏதோ ரொம்ப முக்கியமான ஒரு மாதிரி தெரியுது. சொல்லுடி சொல்லு, இன்னும் கூடுதல் விவரம் சொல்லுதேன்.
மஞ்சு அப்படியெல்லாம் இல்ல, அவரு எங்க தூரத்து சொந்தம். எனக்கு முறையில அத்தான் வேணும். நாங்க கொஞ்சம் பிரச்சனையில அவர்கிட்ட பேசாமே இருந்தோமா, அன்னைக்குதான் நான் பார்த்தேன், அதான் பேசணும்ட்டு தோணுச்சு. இன்னைக்கு வந்தாரடி.
அதான் சொல்லுதேன்ல, அவர் காலையில 8 மணியெல்லாம் இருக்கும் வந்திருப்பாரு. வந்தவர் 12 மணி வரை நின்னாரு. நான் கோயிலுக்குள்ளேயும் போகலையே, பூ வேணுமா என்ன இருந்து கேட்டேன், வேண்டானாரு. அப்ப நீங்க பவித்தாரோட சொந்தக்காரங்க தானே அப்படின்னேன். அப்படிலாம் இல்லை, எனக்கு யாரையும் தெரியாதுன்ட்டாரு. ஆனா அவரு அம்புட்டு அழகா இருந்த மாதிரி ஒன்றும் தோணலையே. உனக்கு ஏத்த சோடி மாதிரி தெரியல. நீ இருக்கிற அளவுக்கு அவருக்கு கால் தூசி கூட இல்லை.
அழகாடி முக்கியம், குணம்தான் முக்கியம். அழகை வச்சு என்ன செய்ய? <laughs> எல்லாம் அழகெல்லாம் கொஞ்ச நாள்தான், குணம் தான் இன்னைக்கு நம்ம கூட நிரந்தரமா இருக்கும். அவரு நல்ல குணம்டி, தங்கமான மனசு. எனக்கு எப்படி தெரியும்டா, சின்ன பிள்ளையில நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் ஸ்கூலுக்கு போவோம். <laughs> எனக்கு மிட்டாயெல்லாம் வாங்கி தருவாரு. நான் எது கேட்டாலும் வாங்கி தருவாரு. நல்ல பாசமா இருப்பாரு. சின்ன பிள்ளையிலே அம்மாலாம் இறந்துட்டா, அதனால எங்க மிட்டாய் ரொம்ப பாசமா இருப்பாரு. வீட்டுல என்னென்ன சாப்பாடு வச்சு கொடுக்காங்களோ அதெல்லாம் சாப்பாடுல கட்டி எனக்கும் தருவாரு. சேர்ந்துதான் சாப்பிடுவோம், எடுப்போம். அப்படி எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன பிள்ளையிலே. இடையில கொஞ்ச நாள் பேச்சுவார்த்தை இல்லாதனால அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் இடையில கூட ஒரு நாள் பார்த்தேன் கோயில் திருவிழாக்கு. அப்போ அவர் தானே எனக்கு கிளியரா தெரியல. அப்புறம் அத்தையை பார்த்தா புரிஞ்சுக்கிட்டேன் அவர் தான்ட்டு. ஏன்னா சின்ன பிள்ளையில பார்த்ததுல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி அவரை. <laughs> யார்ட்டையாவது மனசு விட்டு நம்ம பேசுறது நல்லது தானே. நீ என் ஃப்ரெண்டு மாதிரி, உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி. அவர்கிட்ட முந்தானத்தை கூட நான் அதை பத்தி பேசினேன். அதுக்கு என்ன வஞ்சி விட்டுட்டாரு. அதான் நான் கோயிலுக்கே வரலடி.
இவ்வளவு தானே விஷயம், ஏன்ட்ட சொல்லிட்டல, இனி நான் பாத்துக்கிறேன். இனி அவர் அப்படி போயிருவாரு, மனுஷனை விட்டுற மாட்டேனே. உனக்கு உடனே போன் போடுதேன், கிளம்பி வந்துரு. என்ன நான் சேர்த்து வைக்கண்டிய உன்ன. நீ சொன்னாப்புல அழகை வச்சு எதுவும் செய்ய போறது இல்ல. கோணம் தான் இந்த காலத்துல முக்கியம். நல்ல தங்கமான புருஷனாதான் எல்லாரும் கிடைக்கும்னு நினைக்காக. அழகுள்ள மாப்பிள்ளை கிடைக்கணுன்ட்டு 100ல 15 பேர் தான் நினைப்பாங்க. குணமா உள்ள ஒரு வேணும்ட்டு தான் 100க்கு 100 பிள்ளைகளும் நினைக்கும். <laughs> உன் குணத்துக்கு நல்ல மாப்பிள்ளையா தாண்டி அமைவான். கவலைப்படாத பவி, இந்த விஷயத்துல நான் உனக்கு உதவி செய்தேன், சரியா? நான் பூக்கடைக்கு நாளைக்கும் போறேன். அவர் வந்தாரு உனக்கு கோழி மடக்குனாப்புல மடக்கி உனக்கு போன் போடுதேன். நீ போன் எடுத்துட்டு உடனே வந்துடணும் என்ன?
இந்த பிள்ளைங்க பிறத்தால அலையதே பெரிய தப்பு என்ன கேட்டா. ச்சே, செவனேன்ட்டு வீட்டுல இருந்தமா தொழில பார்த்தமான்னு இல்ல. பா, எப்படிதான் நம்மளெல்லாம் குழப்பி விடுதாளுகளோ தெரியல. ஒரு பக்கம் பொன்னி, ஒரு பக்கம் பவித்ரா. சரி, பொன்னியாவது நம்மளை குழப்பல, நம்ம தான் அவளை போட்டு குழப்பிட்டு கிடந்தோம். அதுக்கு ஒரு விடிவு காலம் வந்து அவ போயிட்டா. பவித்ராவோடி நம்மளை தூங்க விடாம நம்மளை போட்டு பாடாப்படுத்தி, ச்சே, அவளை சொல்லி என்னத்துக்கு? நேத்தான் வந்து பதிலு கேட்க தானே செஞ்சா. நம்ம பெரிய வீம்பெடுத்தா அதுக்கு அவளை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? ச்சே, நின்னு நின்னு காலுக்கு அடுத்ததுதான் மிச்சம். டேய், நீ சரியில்லை பாண்டி, ஒழுங்கா இருந்துக்க. முன்னம எப்படி இருந்த அத மாதிரி தொழிலை பார்த்து நல்ல ராஜாவா தொழில்ல வா. அதை விட்டுட்டு இந்த பொம்பளை பிள்ளைங்க பார்த்தாலும் அலைஞ்சிட்டு கிடக்காத. உனக்குன்ட்டு கல்யாணம் காட்சி கண்டிப்பா நடக்கத்தான் போகுது. உனக்கான்னு பிறந்தவா எங்கிட்டாவது இருப்பா, வர நேரம் சரியா வருவா. அதுக்குன்ட்டு பிள்ளைங்க பிறந்தாலும் சுத்தாதடா, வேணாம், தொழில் இல்லாம போயிரும். சொன்னா கேளு பாண்டி, பாண்டி வேணாம். இன்னும் நான் போகவே மாட்டேன். பவித்ராவை பார்க்கணும்னு நினைக்கவும் மாட்டேன், பேசணும்னு நினைக்க மாட்டேன். இன்னைக்குதான் கடைசி, நாளையில இருந்து தொழிலை பார்க்கணும்.
என்னடா பாண்டி, காலையில என்கிட்ட எவனையோ பார்க்க போறேன்ட்டு போனேன், வேலைக்கும் போகல. என்னாச்சு உனக்கு? இப்ப தொழிலுக்குலாம் ஒழுங்கா போறதே இல்ல, வர வர என்னமோ சொன்ன கதையா இருக்கு. என்னாச்சு? செம்பு வந்தான் 12 மணி வந்து பார்த்தா ஒன்னும் காங்கல. அப்ப வீட்டுக்கு போறோமா அப்படின்ட்டு போயிட்டான். எங்க போயிருந்த? யாரை பார்க்க போயிருந்த? பார்த்து அதெல்லாம் சாயந்தரம் போய் வச்சுக்க வேண்டியதானே, தொழிலடா நமக்கு முக்கியம். அப்புறம் இன்னொன்னு சொல்லுதேன், ஒழுங்கா இருந்துக்க பாண்டி. பொன்னி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க தான் போறேன். அதுக்குன்ட்டு பொன்னி பொன்னின்ட்டு பெருத்தலை தெரியாத. பொம்பளைங்களை என்னைக்கும் அளவா வச்சுக்கணும். நம்ம நீட்டுக்கு அவ நிக்கணும். அதை விட்டுக்கிட்டு அவ பெருத்தலையே அலைஞ்சிட்டு இருந்தேன்னு ஏன் மதிப்பு மறுவாத இருக்காடா, பாத்துக்க. உன் பொண்டாட்டியா வரப்போறவதான் பொன்னி, இல்லைன்ட்டு நான் சொல்லவே இல்லை. அதுக்குன்ட்டு ஓவரா போய் போய் பாத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காத. ஒரு இம்புட்டு தானேன்ட்டு ஆக்கிடுவாளுக. பொம்பளை பிள்ளைகளை பத்தி உனக்கு தெரியாது, பாத்துக்க.
சே, அப்படிலாம் ஒண்ணும் இல்லம்மா. நான் பொன்னியெல்லாம் ஒண்ணும் பார்க்க போகல. பொன்னியை போய் எவன் பார்க்க போவான்? சொன்னேன்லம்மா, ஒருத்தன் துட்டு தரணும்ட்டு அவனைதான் பார்க்க போயிருந்தேன். அவன் இல்ல, அவ வீட்டுல வருவான்னாரு. அதான் இருந்து இருந்து பார்த்தேன். அவங்க அப்பா பேசிக்கிட்டே இருந்தாரு. இருந்து இருந்து பார்த்தேன், ஆளையே காங்கல. ஒருவேளை பொண்டாட்டி எதுவும் போன் போட்டு சொல்லியிருப்பாளோ என்னமோ தெரியல, வரவே இல்லை. சரி, எம்பிட்டு நேரம் இருந்து பார்த்துட்டு கிளம்புவோண்டான்னு சொல்லிட்டு வந்தேன். வேற யாரையும் போய் பார்க்கலாமா? நான் எப்போ ஓ மகமா, பொம்பளைங்க பொறுத்தவரையில அலைய மாட்டேன், கவலைப்படாத.
நீ அலைவ அப்படி இப்படின்ட்டுலாம் சொல்லல பாண்டி. பொம்பளையில ஒரு கணக்கா வச்சுக்கிடணும். வேற நீ பொம்பளையும் அவ ஆம்பளையும் ஆகி போவா. பாத்துக்க. அம்மா பாரு இன்னைக்கு எப்படி இருக்கேன் பத்தியா? இந்த மாதிரி நீ வச்சு நடத்தணும். வான்னா வரணும், போனா போகணும், அந்த அளவுக்கு வச்சுக்கணும். என்ன பாரு, உன் அண்ணனுக்கு ஒரு பியாயை பிடிச்சு கட்டி வச்சேன். அந்த பியாய் என்னெல்லாம் சொல்லுதோ அதுக்கெல்லாம் அவன் ஆடுவான். ஆடுறா ராமனா ஆடுவான், பாடுறா ராமனா பாடுவான். அப்படி ஆகி போனான். நல்லா தான் கட்டி கொடுத்தோம். என்ன செய்ய, அவங்க வீட்டோடய ஐக்கியம் ஆகி கூட்டிட்டு போயிட்டா. நல்ல மவராசி, நல்லா வருவா. அதான் நீயும் இப்படி ஆயிடக்கூடாதுன்ட்டு எனக்கு கொஞ்சம் பயம், வேற ஒண்ணும் இல்ல. பொன்னி நல்ல பிள்ளைதான். என்ன கொஞ்சம் வாய் கூடன்ட்டு கேள்விப்பட்டேன், பார்த்துடுத்து வச்சுக்க. என்ன பாண்டி?
ஆமா, அம்மா வேற தெரியாம புரியாம பேசிக்கிட்டு. பொன்னி வாயாடின்ட்டு எனக்கும் தெரியும். அவதான் வேற யாரையோ கல்யாணம் பண்ணிட்டு நிக்கல. அவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, எந்த ஒட்டும் உறவும் இல்ல. இனி அவ முகத்திலேயே முழிக்க போறது இல்ல. சும்மா அவளையே சொல்லி கடுப்பேத்திக்கிட்டு.
இந்த பாண்டி, மறுபடியும் சொல்லுவேன், உன்னை எதுவும் நான் தப்பா எடுத்துக்கலையா. வர புள்ள நல்ல பிள்ளைதான், நம்ம தூரத்து சொந்தத்து பிள்ளைதான், நல்ல பிள்ளை, நல்லா பாத்துக்கணும். நீயும் நல்லா பாத்துக்கிடுவ எனக்கு தெரியும். இருந்தாலும் நிச்சயம் முடியறதுக்குள்ள சும்மா சும்மா அங்க போய் பார்க்கணும் வைக்கணும் பேசணும்ட்டு அப்படின்னு நினைக்காத. ஒரு இம்புட்டு தான் ஆக்கிறோம்டா பிள்ளை. பிள்ளையெல்லாம் இப்படிதான் எனக்கு தெரியும். என்ன
என்னம்மா காலையிலே தம்பிக்கு ஒரே புத்திமதியும் போதனையுமா இருக்கு? ஏம்மா?
வந்துட்டியா? வா. உனக்கு மூக்குல வேத்திரமாக்கும் உன்னைய பத்தி பேசினா. உன்னைய தான் சொல்லிட்டு இருக்கேன். உன் அண்ணனை மாதிரி வந்துடாத, உனக்கு நல்ல பொண்ணா பாத்துருக்கு, நல்ல குடும்பத்தோட இரி அப்படின்ட்டு இருக்கேன். என்ன நான் சொல்லுது?
ஐயோ, தெரியாம இந்த நேரம் வந்துட்டோமோ? என்னம்மா அப்படியெல்லாம் இல்ல, குடும்பத்தோடி தான் நானும் இருக்கேன். என்ன தினமும் ஒன்னும் வந்து பார்க்காம இருக்கேன்? நீ ஏன் எதுவும் நினைச்சுக்கிடாதம்மா. அவளும் நல்ல குணம்தான். எங்க அத்தை வீட்டுக்கு போகணும் போகணும் கூட்டிட்டு போங்கன்னு தான் சொன்னா. நான் தான் சரி பிள்ளைகளுக்கெல்லாம் இரி அப்புறமா கூட்டிட்டு போறேன்னு சொல்லி விட்டுட்டு வாரேன். ஏம்மா அப்படி தப்பாவே நினைக்க? எல்லாரும் தனித்தனியா இருந்தாலும் எல்லாம் நம்ம ஒரே குடும்பம்.
என்ன ஒரே குடும்பமா? குடும்பம் கல்யாணம் பண்ண 3 மாசத்துல பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டா இன்னும் வந்து ஒரு எட்டு பாக்காளா? ஏதாவது விசேஷம்னா மட்டும் பெரிய இதுல வந்து நின்னுருவா. பிள்ளையாவது டெய்லி கூட்டிட்டு வரலாம்லடா. பிள்ளைங்க ஒட்டிடுவான்ட்டு பயப்படுதா போல என்னமோ. நீ அவ பாட்டுக்கு தானே ஆடிக்கிட்டு கிடக்க. இப்போ எங்க போயிட்டு வர? வேட்டிங் சட்டையும் மினுமினுக்குது.
செத்தாண்டா சேகரு. நல்ல வேளை அப்பா நம்மளும் அறுத்துக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தேன். காத்து அந்த பக்கம் திரும்பிட்டு நம்ம தப்பிச்சோம். ஐயோ, தெரியாம நேரம் வந்துட்டோம் போல இருக்க. நம்ம குழந்தையால பொண்ணு பார்க்க வரோம், அதுக்காக போயிட்டு வரேன்னு சொன்னா நம்ம கொன்னே கொடுமே. என்ன சொல்லலாம்?
அடே இங்கிட்டு பாருடா, என்ன என்ன போய் சொல்லான்ட்டு யோசிச்சுட்டு இருக்கியோ? எங்களுக்கு என்ன உனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? உன் குழந்தைகளுக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்களா, அதுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க மாப்பிளையும் பொண்டாட்டியும். என்ன?
ஆமாம்மா, அதான் சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். உனக்கு எப்படி தெரியும்?
அடே ஏன்ட்ட போய் சொல்லான்ட்டு தானே யோசிச்ச? ஊர்ல என்னென்ன விஷயம் நடக்குதுன்ட்டு எல்லாம் என் காதுக்கு வந்துருண்டா. நான் வீட்டுல இருக்கேன் தான் பேரு. என்னென்ன விஷயம் உண்டு, நீ என்ன செய்த, உன் பொண்டாட்டி என்ன செய்தா, எங்க சுத்துதீங்க, என்ன பண்ணுதீங்க, எல்லாம் எனக்கு வந்துரும். என்ன நீ ஏன் மறைக்க நினைச்சாலும் மறைக்க முடியாது. அதுக்கு ஒழுங்கா இருந்துக்க, பொண்டாட்டி தாசனா தெரியாம ஆம்பளாட்டி நடந்துக்க.
அட போவாங்கம்மா, உங்களுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும். சரி சரி, தம்பி கல்யாணம் என்னாச்சு? அந்த பொண்ணு வீட்டுல பேசுனீங்களா? நிச்சயம்லாம் எப்ப பண்ணலாம் என்னன்னு அப்படி அதை சொல்லுங்க. அதை விட்டுட்டு சும்மா வளைய இழுத்துக்கிட்டு பேசிட்டு இருக்கீங்க.
நல்லா இருக்குதுடா, நல்லா இருக்கு. உன் பொண்டாட்டிய வைதேன்ட்டு பேச்ச மாத்துதியாக்கும். எனக்கு தெரியும் யாருக்கு என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்ட்டு. அதெல்லாம் நீ ஒன்னும் பார்க்கணும்ட்டு அவசியம் இல்ல. உன் தம்பிக்குள்ள கல்யாண செலவு எல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீ இப்ப சாட்டு உன் குழந்தைகளுக்கு கல்யாணத்தை போய் பாரு. கல்யாண வேலை தலை மேல கிடக்குதான். போ போ.